பண்பில்லாமல் நடந்து கொண்ட TRB ராஜா மகன் பாடம் எடுத்த அண்ணாமலை. தரமான சம்பவம் செய்த அண்ணாமலை. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவாரங்குப்பட்டியில் உள்ள துப்பாக்கிச் சுடும் பயிற்சி மையத்தில் தமிழ்நாடு துப்பாக்கிச் சுடும் சங்கம் மற்றும் புதுக்கோட்டை ராயல் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஆகியவை இணைந்து நடத்தும் 51வது மாநில அளவிலான துப்பாக்கி சுடும் போட்டி நடைபெற்றது. முன்னதாக அங்கு வந்த அண்ணாமலை துப்பாக்கிச் சுடும் தளத்தில் நின்று துப்பாக்கியை இயக்கி பார்த்தார். இதில் அவர் 5 முறை இலக்கை நோக்கி சுட்டார். இந்த போட்டியில் சிறப்பு விருந்தினராக பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டு கடந்த 2 தினங்களாக துப்பாக்கிச் சூடு போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்கள் வீராங்கனைகளுக்கு பதக்கங்களை அவரவர்கள் கழுத்தில் அணிவித்தார். இந்த நிலையில் இந்த துப்பாக்கிச் சூடு போட்டியில் பங்கேற்றுள்ள தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் TRB ராஜாவின் மகன் சூரிய ராஜா பாலு துப்பாக்கி சுடும் போட்டியில் வெற்றி பெற்ற நிலையில் அவரை பதக்கம் வாங்க அழைத்த போது மேடைக்கு வந்த அவருக்கு அண்ணாமலை பதக்கத்தை அவரது கழுத்தில் அணிவிக்க பலமுறை முயன்ற போதும் அதனை வாங்க மறுத்த சூரியராஜா பாலு அண்ணாமலையிடமிருந்து கையில் அந்த பதக்கத்தை பெற்றுக்கொண்டு பின்னர் புகைப்படத்திற்கு நின்றார். அதாவது அண்ணாமலை பதக்கங்களை வெற்றி பெற்றா ஒவ்வொரு மாணவர்கள் கழுத்தில் அணிவிக்க TRB ராஜாவின் மகன் சூரிய ராஜா பாலு வரிசையில் வந்து நிற்கிறார். அப்போது அவருக்கு அண்ணாமலை பதக்கத்தை கழுத்தில் அணிய முற்படுகிறார். ஆனால் அவர் இல்லை இல்லை கையிலேயே கொடுங்கள் என்ற தொனியில் கூறுகிறார். ஆனால் அண்ணாமலையோ மீண்டும் மீண்டும் அவரது கழுத்தில் போட முற்பட்டார். ஆனால் அவர் அண்ணாமலையின் கையை பிடித்து கொண்டு போட விடாமல் தடுத்தார். இதையடுத்து அண்ணாமலையும் கையிலேயே பதக்கத்தை கொடுத்தார். தொடர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து பேசிய அண்ணாமலை, அந்த தம்பி நல்லா இருக்கணும், எங்க இருந்தாலும் சிறப்பா இருக்கணும். அவர் யாரு கையில பதக்கம் வாங்கணும், யாரு கையில பதக்கம் வாங்கக்கூடாது என்பது அவருடைய விருப்பம். என்னை பொறுத்தவரை TRB ராஜா அவருடைய மகன் எங்கிருந்தாலும் சிறப்பா இருக்கணும், இந்த துறையில சாதனை பண்ணணும், ஒரு பெரிய மனிதரா வளரணும் என்று நான் மனதார வாழ்த்துகிறேன். அது என் கையில பதக்கம் வாங்கல மறுத்துட்டாரு, இன்னொருத்தர் கையில வாங்கினாரு, எனக்கு அது முக்கியம் இல்லைங்கண்ணா, நல்ல மனிதரா வரணும், அது மட்டும்தான் என்னுடைய ஆசை என அண்ணாமலை பெருந்தன்மையாக பேசிய பேச்சு அனைவரையும் கவர்ந்தது. அந்த வகையில் ஒரு சிறப்பு அழைப்பாளரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், குறிப்பாக பெரியவர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அமைச்சர் TRB ராஜா அவருடைய மகனுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்கிற விமர்சனம் எழுந்துள்ளது. நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உலகம் உன்னை வணங்கும் என்ற சொல்லுக்கு ஏற்ப ஒரு முன்னாள் IAS அதிகாரி, இந்தியாவின் மிகப்பெரிய கட்சியின் முன்னாள் மாநில தலைவர், மக்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு மிக்க தலைவராக வலம் வரும் அண்ணாமலை தன்னிடம் பதக்கம் வாங்க மறுத்த TRB ராஜா மகனை வாழ்த்திவிட்டு தான் சென்றார். தன்னிடம் பதக்கம் வாங்க மறுத்த TRB ராஜா மகனை வாழ்த்திவிட்டு தான் யார் என்பதை உலகுக்கு காட்டிவிட்டார். அதே நேரத்தில் அமைச்சர் மகன் செய்த செயல் அவருடைய பண்பு என்ன என்பதையும் வெளிப்படுத்திவிட்டார். இதில் யாருக்கு இழுக்கு என்பதை மக்கள் மத்தியில் வரும் விமர்சனமே பதிலாக அமைந்துள்ளது.